நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் சற்று முன் ஓய்வூதியர்களுக்கு வங்கி கணக்கில் கூடுதல் பென்ஷன் மகிழ்ச்சியான தகவல், என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு வங்கி கணக்கில் கூடுதல் பென்ஷன் வர வைக்கப்படுது, இதன் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற முடியும், என்ன வகையான நன்மைகள் வழங்கப்படுகிறது, இதில் ஏதேனும் மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டு கூடுதல் சலுகைகள் வழங்கப்பட்டுள்ளதா என்பது பற்றி முழு விவரமும் இந்த வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு துறையில் பணிபுரிந்து பென்ஷன் வாங்குபவர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது ஒவ்வொரு மாதமும் கடைசி வேலை நாளில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியத்தை வரவு வைக்க வேண்டும் என்று வங்கிகளுக்கு மத்திய நிதி அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி வரவு வைக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அன்றைய தினம் வங்கிகளில் கணக்கு முடித்தல் காரணமாக எந்த ஒரு பணியும் நடைபெறாது என்றும் அதற்கு பதிலாக ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதைத் தொடர்ந்து தற்போது மத்திய அரசு ஓய்வூதியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி 2% அதிகரிக்கப்பட்டுள்ளது. எனவே ஏப்ரல் மாதம் சம்பளத்துடன் அகவிலைப்படி உயர்வு கணக்கீடு செய்யப்பட்டு வழங்கப்படும் என்றும் இதன் மூலமாக வங்கி கணக்கில் கூடுதல் பென்ஷன் வழங்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல் மீதம் இருக்கக்கூடிய ஜனவரி முதல் மார்ச் வரையிலான 3 மாதங்களுக்கான நிலுவைத் தொகை சில தினங்களுக்கு பின்னர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓய்வூதியம் வழங்குவதில் காலதாமதம் ஏற்படுவதாகவும் இதனால் நிதி சுமையும் மனக்கவலையும் ஏற்படுவதாகவும் ஓய்வூதியதாரர்களிடமிருந்து புகார்கள் எழுந்தது. இது தொடர்பாக ஓய்வூதியம் வழங்க அங்கீகரிக்கப்பட்ட வங்கிகளுக்கு நிதி அமைச்சகத்தின் சார்பில் அலுவலக குறிப்பு கடந்த மாதம் அனுப்பப்பட்டுள்ளது. அதில் மார்ச் மாதம் தவிர மற்ற அனைத்து மாதங்களுக்கான ஓய்வூதியமும் அந்தந்த மாதத்தின் கடைசி வேலை நாள் அன்றே ஓய்வூதியதாரர்களின் கணக்கில் வரவு வைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கணக்கு முடித்தல் காரணமாக மார்ச் மாதத்திற்கான ஓய்வூதியம் மற்றும் ஏப்ரல் மாதத்தின் முதல் வேலை நாள் அன்று செலுத்தப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த நடைமுறையை பின்பற்றுவதை உறுதி செய்யும் வகையில் வங்கிகள் ஓய்வூதியத்தை வரவு வைத்தவுடன் அன்றே மின்னணு அறிக்கையை சமர்ப்பிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளன. இதை கடைபிடிக்க தவறினால் சம்பந்தப்பட்ட வங்கிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து மத்திய அரசு ஓய்வூதியம் பெறக்கூடிய பென்ஷனர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கான ஓய்வூதிய தொகை வந்து தற்போது 2% கூடுதல் அகவிலைப்படி அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அதற்கான 2% அகவிலைப்படி வந்து இந்த மாதத்துடன் சேர்த்து வர வைக்கப்படும். மீதம் இருக்கக்கூடிய ஜனவரி முதல் மார்ச் மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு நிலுவைத் தொகை வந்து குறிப்பிட்ட சில தினங்களுக்கு பின்னர் வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. அதேபோல் வந்து தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்கள் சம்பளம் ஓய்வூதியம் 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்கான சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் வந்து ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி வர வைக்கப்படும் என கூறப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தமிழக அரசின் கீழ் பணிபுரியும் சுமார் 9.30 லட்சம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், 7.05 லட்சம் ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்கள் ஆகியோரது மார்ச் மாதம் சம்பளம் மற்றும் ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம் ஆகியவை இவ்வாண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி அன்று வருடாந்திர கணக்கு முடித்தல் காரணமாக வங்கிகளுக்கு விடுமுறை என்பதால் பணியாளர் மற்றும் ஓய்வூதியர்களின் வங்கிக் கணக்கில், அதாவது இன்று 2/4/2025 வரவு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இதன் மூலமாக தமிழக அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்களுக்கு வந்து வங்கி கணக்கில் வந்து அவருடைய சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் வரவு வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதேபோல் வந்து மத்திய அரசு ஓய்வூதியதாரர்களுக்கு அவர்களுடைய பென்ஷன் தொகையில் வந்து பார்த்திங்கன்னா வங்கி கணக்கில் வந்து இன்று வரவு வைக்கப்பட்டிருக்கும். அதேபோல் கூடுதல் ஓய்வூதியம் கிடைப்பதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு. எதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா 2% வந்து அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து மத்திய அரசு ஓய்வூதியம் பெறக்கூடிய பென்ஷனர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவல்கள், அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் பற்றி கமெண்ட் செக்ஷனில் பெறுங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.